சென்னையில் அரசு மருத்துவர் நோயாளியின் உறவினரால் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருவள்ளூர் அரசு மருத்துவர்களின் பணி புறக்கணிப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை கிண்டியில் அமைந்துள்ள பல்நோக்கு மருத்துவமனையில் புற்றுநோய் துறையில் பணியாற்றும் மருத்துவர் பாலாஜி என்பவரை நோயாளியின் மகன் கத்தியால் குத்தியதில் மருத்துவர் பலத்த காயங்களுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மருத்துவரை கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வந்துடும். இருக்கின்ற கேன்சர்களிலே நுரையீரல் கேன்சர் ரொம்ப கொடூரமான ஒரு கேன்சர். சொல்றாங்க. நான் சேலஞ்ச் பண்ற எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் லட்ச லட்சமா கொடுத்து எங்க செலவு பண்ணாலும் ஒரு அரை மணி நேரத்துல இந்த ரிப்போர்ட் கிடைக்காது. அடுத்து இருதய நோய் சிகிச்சை பிரிவு
மருத்துவர்களுக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. இது இந்த நிலைமை அப்படியே அப்படியே நீடிச்சுன்னு இருந்துச்சுன்னா கடைசியில பாதிப்பு யாருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு. உங்களுக்கு உரிய சிகிச்சையை நீங்க இந்த மருத்துவர் வந்து அவருக்கு இந்த அவர் உரிய அந்த நாலேஜ் யூஸ் பண்ணி அவர் வந்து உங்களுக்கு வைத்தியம் பண்றதை நீங்களே கெடுத்துக்கிறீங்க.
தமிழக அரசே, தமிழக அரசே, மருத்துவமனையை பாதுகாப்பான இடமாக உறுதி செய், உறுதி செய். பொதுமக்களே, பொதுமக்களே, உங்களுக்காகத்தான் நாங்கள். பொதுமக்களே, பொது பொதுமக்கள்.
நேற்றைய தினம் கிண்டி மருத்துவமனையில் நடந்த மருத்துவமனையில் நடந்த கொலைவெறி தாக்குதலுக்கு பிறகு இன்று தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கமும் இந்திய மருத்துவ சங்கமும் சேர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவமனை பொறுத்தவரை புறநோயாளிகள் புறக்கணிப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வைக்கும் கோரிக்கை மூன்று தான். ஒன்று, அந்த நேற்று கொலைவெறி தாக்குதல் நடத்திய அந்த இளைஞர் மீது தண்டனை கண் குற்றவாளிக்கு தண்டனை வழங்க உரிய தண்டனை வழங்க வேண்டும். இரண்டாவது, மருத்துவமனைக்குள் வரும் நோயாளிகளுக்கும் மற்றும் அவர் உறவினருக்கும் டோக்கன் சிஸ்டம் முறையில் அனுமதிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, மருத்துவமனையினுடைய செக்யூரிட்டியை பலப்படுத்த வேண்டும். அவசர சிகிச்சை பிரிவுக்கு போலீஸ் பாதுகாப்பு கண்டிப்பாக தேவை. அதை தமிழக அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இதை தமிழக அரசு கண தயவு செய்து இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு செய்து எங்களை பாதுகாப்பான இடத்தில் எங்களை பணி செய்ய விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மருத்துவர்கள் அடிக்கடி இது மாதிரி போராட்டத்தில் ஈடுபடுறீங்களே, புறநோயெல்லாம் பாதிக்கப்படுறாங்களே, அது
புறநோயை இன்றைய பொறுத்தவரை புறநோய் அதாவது போராட்டம்னா பாதிப்பு இல்லாமல் இருக்காது. ஆனால் எந்த அவசர சிகிச்சையும் இன்று பாதிப்பு இல்லாமல் நடத்தி கொடுக்கின்றது. அவசர சிகிச்சை பிரிவிலும் தேவை சில கேஸுகள் வந்து கூடுதல் மருத்துவரை வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
பிரச்சனை டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு தான் இருக்கு. நீங்க போராட்டம் பண்ணி தான் இருக்கீங்க.
இல்லை, மரு தமிழக அரசும் பண்ண மாட்டேனுது.
ஆனால் கவர்மெண்ட் எதுவுமே பண்ணல.
ஒவ்வொரு சம்பவம் நடக்குது, ரேப் நடக்குது, அடிக்கிறான், வெட்டுறான். ஆனால் என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் பண்ணல, அதே தான் இருக்குது. நீங்களே இந்த மருத்துவமனைக்கு வந்து பார்க்குறீங்க, ஏதாவது கூடுதலாக செக்யூரிட்டிஸ் இருக்கான்னு பாருங்கள். ஒரு ஒரு டாக்டரை சுற்றி ஓபியில் இருபது பேர் நிற்கிறாங்க. லேட்டாக பார்த்தாலும் கோவப்படுறான். அவங்க மருந்து பலனளிக்காமல் அவங்க உடம்பு சரியாகலனாலும் கோவப்படுறான். கோவப்படும் போது சில நேற்று மாதிரி சம்பவம் சில நேரத்தில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே செக்யூரிட்டிஸ் பலப்படுத்தணும், அவ்வளோதான் கேட்குறோம். நாங்கள் ஒன்றும் எங்களுக்காக கேட்கல, எங்களுடைய உயிருக்காக கேட்குறோம், உரிமைக்காக கேட்குறோம், அவ்வளோ.